தேவனுடைய மகத்தான கிருபையினால் சரித்திரம் பெற்ற ஒரு பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் கேஜிஎஃப் வைக்க இருக்கின்றோம். ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஸ்தாபனம் கர்நாடகா கோவாவில் இருந்து எல்லா பாஸ்டர்ஸும் அங்கு Reverend K John Calvary Assemblies of God சர்ச்சில் வைத்து இந்த மகா பெரிய கான்ஃபரன்ஸை நாங்கள் நடத்த போகிறோம். எனக்கு கேஜிஎஃப் பட்டணம் மிகவும் ஒரு விரும்பின பட்டணம். நான் எப்பொழுதும் என்னுடைய உபவாச ஜெப நாட்களில் கேஜிஎஃப் ஆண்டவர் திரும்பவும் கட்டி எழுப்பி கேஜிஎஃப் மக்கள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்பட நான் எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருப்பேன். எல்லா Assemblies of God credential workers எல்லாரும் ஒன்றாக கூடி வாருங்கள். நாங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். ஆமென்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தங்கவயல் பெருங்குடி மக்களே, வியாபாரிகளே, பொதுமக்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, என் தாய்க்குலமே, உங்களை நம்பிதான் கௌதம் ஐயா வந்து நின்று இருக்கிறாரு தங்கவயல்ல. தங்கவயல்ல வந்து காங்கிரஸ் உடைய சின்னம் கை சின்னம். அந்த கௌதம் ஐயாவுக்கு வந்து நீங்களாம் வாக்களிக்கணும், வெற்றி பெற செய்யணும். செய்துவிட்டு நம்ம எது வேணாலும் சலுகை அடையிறதுக்கு நமக்கு நேரம் வந்திருக்குது. இதுக்கு முன்ன தங்கவயல்ல வந்து பிஜேபி எம்பி இருந்தாரு. அவர் இதுவரையிலும் வந்து இதை செய்த அதை செய்த இதை செய்திருக்கிறாருன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதே போல வந்து பத்து வருஷம் எம்எல்ஏ இருந்தாங்க இந்த ஊர்ல. பத்து வருஷம் கவர்மெண்ட் அவங்களது தான். இருந்த பிஜேபி எம்பி இருக்கும் போது கவர்மெண்ட் அவங்களதே தான். அந்த பிஜேஎம்எல் தொழிலாளிக்கு வந்து அந்த காசை கொடுக்கல. அந்த காசு வரோம் காசு வரோம்னு ஏக்கத்திலே செத்துவங்க நிறைய பேரு. பாட்டாளி மக்கள் இல்லைனாக்கா இந்த நாடு இல்லை, நகரம் இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை. காற்று மழை மண்ணு சேருன்னு வாழ்ந்துவங்க. எட்டடி வீட்டுல எட்டு புள்ளிய பெத்துக்குன்னு சோறு இல்லாத தவிச்சு தங்க வயல்ல உழைச்சி உலக நாட்டுக்கே தங்கத்தை கொடுத்தவங்க. அந்த மாதிரி ஒரு தொழிலாளியுடைய வர்க்கம் இது. தொழிலாளியுடைய புள்ள தான் நான் கூட பேசுறது. அந்த மாதிரி தொழிலாளி வாழ்ந்த நாட்டுல வந்து நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு வந்து இறைவனிடம் கையேந்துங்கள், இல்லை என்று சொல்வதில்லைன்னு போ சொல்ற மாதிரி ரூபா அம்மா வந்த பிறகு இந்த ஊரு வந்து கொஞ்சம் நன்றாக இருக்கிறது. ரவுடிசம் இல்லை, ரவுடிஸை வளர்க்கறது இல்லை, கஞ்சாவை கம்மி பண்ணாங்க, யாருக்கும் ரெக்கமெண்டேஷன் பண்றது இல்லை, ஊரு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் காங்கிரஸ் ஓட்டு கேட்கறாங்க. இப்ப நம்ம காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து நம்மளுக்கு கொடுத்ததே சொல்லிருக்க கூடாது. காங்கிரஸ் கவர்மெண்ட் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரம் கொடுக்குது, இலவச கரண்ட்டு, இலவச பஸ்ஸு, இதெல்லாம் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னே இருந்தவங்க ஏன் தரல? எடியூரப்பா இருந்தாரு, அஞ்சு வருஷம் இருந்தாரு. பொம்மை இருந்தாரு, B J P chief minister, M P முனி முன்சாமி இருந்தாரு, யாருமே செய்யல. அப்புறமா பாஜக பாஜகன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா ராமாக்கா ராமாக்கா, நாங்க எந்த அக்காவும் இல்லாத போச்சு நம்ம ஊர்ல. அதனால நம்ம அனாதையா வாழ்ந்துங்கிறோம். இப்போ அக்னி பாத்துன்ற ஒரு திட்டத்தை வந்து மோடி கவர்மெண்ட் வந்திருக்கு, கொண்டு வந்திருக்கிறது ஏற்கனவே. அது என்னன்னு சொன்னாக்கா, மிலிட்ரிக்காரங்கெல்லாம் வந்து அஞ்சு வருஷம் தான் ஒரு மிலிட்ரியில சேர்ந்து அஞ்சு வருஷம் தான் இருக்க முடியும், அப்புறம் வெளியே போயிடணும். அந்த திட்டத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் பிஜேபி. அத வந்து நாங்க வந்து அதை வந்தாக்கா எடுத்துடுறோம்னு சொன்னவர் வந்து ராகுல் காந்தி. நீங்க பாருங்க, இந்த ஊர்ல வந்து நல்லது நடக்கணும். நல்லது நடந்தா தான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். இப்போ கோனாக்கா போ, கம்முனா வா, அவரு தான் கோத்தம்மு. அவருக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அவர் கில்லி மாதிரி வேலை செய்வார். அவர் கில்லி மாதிரி வேலை செய்து ரூபா அம்மாக்கு சொன்னா அம்மா அள்ளி கொடுப்பாங்க. அவர் கில்லி, இந்த அம்மா அள்ளி கொடுக்கும். காங்கிரஸை எதிர்க்கிறோம், ஒட்டிக்கணும் பள்ளி. நான் இதையெல்லாம் உங்களுக்கு சொல்லி தங்கவயல் மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அனுப்பணும் அவரை டெல்லி. அப்பதான் இந்த ஊரு நல்லா இருக்கும். ஜேடிஎஸ்னா யாருக்கும் தெரியாது. அத்த வளர்த்தவர், அத்த வளர்க்கப்பட்டவர் தங்கவயல் மாபெரும் தலைவர் எங்க அண்ணன் பக்தவச்சலம் கே ராஜேந்திரன் நிற்கும் போது ஒன்பது நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டு வாங்கினாரு. அதே அண்ணன் பக்தவச்சலம் நிற்கும் போது இருபத்தி எட்டாயிரம், இருபத்தி ஒன்பதாயிரம், இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கி ஜேடிஎஸ் வளர்த்தவர். அவர் செத்துட்டு இருக்கிறாரு. ஒரே ஒரு ஜேடிஎஸ்கார் வந்து ஒரு மாலை போடல அந்த சாவுக்கு. அவரை எதிர்த்து அவரை எப்பவுமே மேடையில பேசுற எஸ் ராஜேந்திரன் அங்கே இருந்தாரு. கம்யூனிஸ்ட் அங்கே இருந்துச்சு, பிஜேபி அங்கே இருந்துச்சு, எல்லா கட்சியும் இருந்துச்சு. அந்த ஜேடிஎஸ் காரன் இல்ல. என் தலைவனுக்கு ஒரு மாலை போடாத ஜேடிஎஸ் அது. அது வந்து இன்னைக்கு ஓட்டு கேக்குது. யார் அவர்? மலேசு பாபு. அவர் என்ன இங்க அவர் காவா பெருக்கி இருப்பாரா, ரோடு பெருக்கி இருப்பாரா, இல்லை மக்களை பார்த்து இருப்பாரா, மக்கள்கிட்ட பேசி இருப்பாரா? யார் அவரு? அவர் வந்து இங்க ஓட்டு கேட்கறது. வேற யாருன்னா வந்து இங்க நின்று ஜெயிச்சிட்டா வெளியூர்காருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அவரு என்ன உள்ளூர்காரா?
நான் போய் பங்கார்பேட்டில் நின்று அவர் எனக்கு ஓட்டு கேட்டுருவாரா? இல்லை ஓட்டு போடுன்னு சொல்லுவாரா? இங்க இருக்கிற ஆதார் கார்டு மாரிகுப்தில் போனால் செல்படி ஆகுறது இல்லை. இங்க இருக்கிற ஆண்டர்சன் பேட்டில் இருக்கிற ஆதார் கார்டு மாரிகுப்பம் போனால் செல்படி ஆகுறது இல்லை. உன் அட்ரஸுக்கு போன்னு சொல்றான். அது மாதிரி வேற யாருன்னா வந்து நின்றுட்டு அவங்க வெளியூர்காரு வெளியூர்காருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு மட்டும் பேசுனீங்களே. இப்போ இவர் கூட வெளியூர்கார் தான். மலேசியா வாசுதேவன் பாட்டு பாக்க வந்து பாடகர் ஆனாரு. இப்போ இவர் வந்துட்டுக்கிறாரு. அதனால வந்து ஜேடிஎஸ்காரர் வந்து அண்ணன் முழுக்க முழுக்க பக்தவச்சலம் அண்ணனுக்கு முழுக்க முழுக்க கொடுமை செய்துங்க. பக்தவச்சலம்னா தான் ஜேடிஎஸ் தெரியும் கேஜிஎஃப்ல. இன்னைக்கு யார் யாரோ காசு வாங்கினு நான் ஜேடிஎஸ்ன்னு சொல்றவங்க எல்லாம் ஜேடிஎஸ் இல்ல. பக்தவச்சலம் தான் ஜேடிஎஸ், பக்தவச்சலம் தான் ஏடிஎம்கே. பக்தவச்சலத்தால தான் அரசியலுக்கு வந்தவங்க நாங்க. அதனால இந்த ஊருக்கு கூட கர்ம வீரர் காமராஜ், மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா, மக்கள் மனதிலே காமராஜா. படிச்ச மேதை யாரும் கிடைக்காது, கிடையாது. படிக்காத மேதை தான் காமராஜர். அவர் தங்க வயலுக்கு ஃபேக்டரி கொடுத்தாரு பெம்மல். இன்னைக்கு அந்த பெம்மல் இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையே இல்லை. அதே போல அக்னி பாத்து திட்டத்துல அஞ்சு வருஷம் தான் ஒருத்தன் இருக்கணும், அவன் போயிடணும்னு சொல்லிட்டு மோடி ஐயா சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு வேலூர் தான் ஃபர்ஸ்ட் மிலிட்ரி இல்ல, செகண்ட் கேஜிஎஃப். இன்னைக்கு மிலிட்ரிக்காரன் இல்லைன்னா கௌதம் நகர், சுமந்தி நகர், சொர்ணா நகர், பெம்மல் நகர், எந்த நகர்ல வீடு இருந்திருக்காது. லோனு போட்டு வீடுக்கு கட்டி நம்ம ஊரை அழகு பார்த்துன்னுக்கிறவன் மிலிட்ரி. நாட்டுக்கு ஒண்ணு தொந்தரவுன்னு சொன்னா முன்ன முன்ன நிக்கிறவன் வந்து மிலிட்ரி. ஊருக்கு எதனா ஒரு தொந்தரவுன்னு சொன்னா முன்ன நிக்கிறது போலீஸ். மக்கள் ஏழைங்களுக்கு எதனா ஒண்ணு தொந்தரவுன்னு சொன்னா முன்ன நிக்கிறது ரூபா அம்மா எம்எல்ஏ. இது போல வந்து நம்மளை காப்பாத்தின்னுக்கிறாங்க. அம்மா எம்எல்ஏ சொல்ற மாதிரி நீங்க ஓட்டு போடுங்க, அம்மா சொல்ற மாதிரி செய்தீங்கன்னா காமராஜர் ஃபேக்டரி குத்தாரு. அதுக்கு அடுத்து பெரும் தலைவருக்கு பிறகு இண்டஸ்ட்ரியல் போடுறேன்னு சொல்ற ஒரே அம்மா, ஒரே கடவுள், ஒரே தெய்வம், ஒரே எம்எல்ஏ ரூபா அம்மா தான். எத்தனையோ எம்எல்ஏ ஜெயிச்சுக்கிறாங்க, யார் வாயிலன்னா இண்டஸ்ட்ரியல் பத்தி வந்திருக்குதா? அந்த அம்மா ஒருத்தர் தான் பேசுறது. நான் ஓடியாடுறாங்க மக்களை பார்க்கறதுக்கு. நான் கேட்டதுக்கு ஏமா வெயில்ல வரீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது, என்னை நம்பி வாக்களிச்சுட்டாங்க, அவங்கள வாழ வைக்கிறது தான் என்னுடைய ஆசை. மக்களோடு மக்களாய் மக்களின் தொண்டனா மக்களோடு மக்களா வாழணுன்ட்டு இங்க வராங்க அந்த அம்மா. அப்ப தெரிஞ்சுங்க நீங்க, இரவென்று பாராம பகல் என்று பாராம காத்து மழை குளிர் பனி எல்லாத்துலயும் இருந்து இந்த ஊரை வாழ வச்சுங்கிறாங்க. அதனால ரூபா அம்மா யாருக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு. இது நாட்டை காத்த கை, உன் வீட்டை காத்த கை, இந்த கை நாட்டின் நம்பிக்கை, இது எதிர்கால தாயகத்தின் வாழ்க்கை. இந்த கையிலனா நீ ஒன்னும் செய்ய முடியாது. ரெண்டாயிரம் கொடுக்கறதுதான் கை, ரெண்டாயிரம் வாங்குறதுதான் கை, ஒருத்தனை பொதிக்கிறது கை, ஒருத்தனை மூடுறது கை, ஒருத்தரை அணைக்கிறது கை, ஒருத்தருக்கு அன்பா பரிசு தர்றது கை. இந்த கை இல்லைன்னா கிடையாது. பூ இன்னைக்கு இருக்கோம் வாடிடும், விசிறாச்சிருவாங்க. ஆனா கையை விசிறடிக்க முடியாது. அதனால கை சின்னம். உங்களுக்கு நூறு வாட்டி உங்க பாதங்களை தொட்டு வணங்குகிறேன். கை சின்னத்துக்கு வாக்களிங்க. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, அம்மா வந்து இப்போ ரூபா அம்மா வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஆர்டிஓ ஆபீஸ் கொண்டாந்தாங்க. அது எங்கேயோ போக வேண்டியது வில்லேஜுக்கு, அதை தடை பண்ணி இங்க கொண்டாந்தாங்க. அதே மாதிரி மினி விதான் சோதா கொண்டாந்தாங்க. பேத்தமங்கத்தில் அடிக்கல் நாட்டினாங்க. சம்திங் எடுத்துன்னு போனாரு, அத்தை கொண்டாந்து இங்க போட்டாங்க. இப்போ முனிசிபாலிட்டி டெமாலிஷ் ஆகுது, அஞ்சு கோடி சேங்ஷன். அதே மாதிரி வந்து சாம்ராஜ்பேட்டில் ஹாஸ்டல் இருக்குது, அங்கே வந்து டிசி ஆஃபீஸ் வருது. இது போலெல்லாம் செய்துன்னு வரவங்க ஒரே ஒரு ஆள் யாருன்னு சொன்னா தங்க வயல்ல சிங்கமா திகழ்ந்து கொண்டிருக்கோம் ரூபா அம்மா எம்எல்ஏ லேடி தான் செய்துன்னுக்கிறது, மோடி செய்யல. அமரா காவு, அமரா கர்ம, அமரா இது தேசமே ஆத்தாயே ஜாத்தாயேன்னு தான் பேசுறாரே தவிர வேற எதுவுமே சொல்ல. பதினஞ்சு லட்சம் ஜீரோ அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னாரு, போட்டாரா? நாலு பேருக்கு கோடி ஜனங்களுக்கு வேலை கொடுக்குறேன்னு கொடுத்தாரா? பொய் பொய்க்கு ஓட்டு போடாத, கைக்கு ஓட்டு போடு. பொய் பொய் தான், கை கை தான். அதனால நீங்க வீடு கூட தைரியமா மைன்ஸ் ஏரியால இருக்கிறவங்க யாருக்கும் பயப்படாதீங்க. தைரியமா வீடு கட்டு, தைரியமா வீடு கட்டு. அம்மாக்கு இது உங்களை யாரும் இடிக்க முடியாது. மீண்டும் மீண்டும் இந்த டெய்லி டிராவல்ஸ்காருக்கு ஒரு நன்றி சொல்றேன். இன்னைக்கு எம்எல்ஏ வந்து ஊரை காப்பாத்துறாங்க. ஆனா வீட்டை காப்பாத்துறது, குடும்பத்தை காப்பாத்துறது, இந்த உலகத்தை காப்பாத்துறது இந்த டெய்லி டிராவல்ஸ்கார் தான். நீங்கெல்லாம் வேலைக்கு போகலன்னா எங்களுக்கு சோறு இல்லை. நான் பேசினுக்கிறேன், எனக்கு கூட சோறு இல்லை. உங்களால் தான் கறி துண்டுறாங்க, மீன் துண்டுறாங்க, எல்லாம் வியாபாரி பண்றான். டெய்லி டிராவல்ஸ்கார் வந்து புண்ணியம் செய்தவங்க இந்த ஊர்ல. எங்கேயோ ஒரு நூறு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் உழைச்சி இந்த ஊரை காப்பாத்துறீங்க. அதனால உங்க பாதங்களை கூட தொட்டு வணங்குகிற டெய்லி டிராவல்ஸ்கார் ஐயா அவர்களே, அது எங்க பிள்ளைங்களா இருக்கலாம், எங்க அண்ணன் தம்பியா இருக்கலாம், யாரானா இருங்கோ, உங்களுக்காக வந்து நாங்க நன்றியை கூறுற டெய்லி டிராவல்ஸ்காரு. அதே போல வந்து இந்த ஊரை அமைதியா வச்சுன்னு இருக்கிற போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஐயா அவர்களுக்கு அவர்களுக்கு நன்றி கூறுறேன். ஹாஸ்பிட்டல்ல ஏழைங்களை காப்பாத்தின்னு எல்லா மாதிரி செய்யற டாக்டர்ஸுங்களுக்கும் நன்றி கூறுறேன். அதே மாதிரி வந்து எல்லா ஆபீஸ்ல இருக்கிற அதிகாரிங்களுக்கும் நன்றி கூறுறேன். முப்பத்தஞ்சு வார்டையும் அழகா வைத்திருக்கும் முப்பத்தஞ்சு கவுன்சிலருங்களுக்கும் நன்றி கூறுறேன்.
போய் பாருங்க, ஒரு ஒரு வார்டுலயே என்ன மாதிரி லைட்டு கொழா வெளிச்சம். வெள்ளைக்காரன் காலத்துல கூட இருபத்தஞ்சு கேன்ல பல்பு தான் போட்டிருந்தான். போய் பாருங்க, ஸ்டேடியம் இருக்குது. முப்பத்தஞ்சு வார்டு கவுன்சிலருக்கு கூட நன்றி சொல்றேன். உங்களுக்கு நன்றி கூறி நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். இது போல வந்து ஏன் இதை நான் அந்த அம்மாக்காக இவ்வளவு பேசுறேன்னு சொன்னா, அம்மா வந்து எங்க எது செய்யறாங்களோ செய்யலையோ அதை பத்தி கவலை இல்லை. அம்மா வந்த பிறகு இந்த ஊர் அமைதி. எங்க தலைவர் அண்ணன் பக்தவச்சலம் செத்துட்டு இருந்தாரு. அப்போ கே எச் முனியப்பாவை சாவர முட்டை எதிர்ச்சவர் அண்ணன் பக்தவச்சலம். ஃபர்ஸ்ட் நின்னுவர் அவர் தான் சாவுல, கே எச் முனியப்பா. அப்புறம் அம்மா வந்தாங்க, எம்எல்ஏ அம்மா ரூபா அம்மா. அவங்க வந்து அவரை பார்த்து மாலை மரியாதை செய்து அவங்க குடும்பத்துல போய் நன்றி இரங்கல் செய்தி சொல்லிட்டு போனவங்க. அந்த நன்றி விசுவாசத்துக்கோட அன்னைக்கு மூப்பா கூட இருந்தேன், இன்னைக்கு ரூபா கூட இருக்கிறேன், என்னைக்கும் இருப்பேன். டெல்லியில மன்மோகன் சிங்கு, பெங்களூர்ல தரம் சிங்கு, கேஜிஎஃப்ல ஒரே சிங்கு ராஜா சிங் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
We are so thankful to God for giving us the greatest privilege to conduct the sixty-sixth annual conference of the Assemblies of God, Karnataka and Goa in K G F. The Executive Committee decided to have this historic conference in K G F because of our fervent prayers for K G F to be blessed. And this conference will be on the twenty-third of April at nine o'clock. We will be starting this conference. We want all our A G pastors and all our A G workers to be there for this conference. I like K G F, and I always pray during my prayer time that God should build K G F one more time so that the people of K G F will be blessed. We are having this conference in Calvary Assemblies of God, where the senior pastor is Reverend K. John. And join with us with our great conference, and we pray that God will give us a fresh anointing from His presence. See you in K G F.